ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஓம் சச்சிதானந்த ரூபாய கிருஷ்ணாய கிருஷ்டகாரிணே நமோ வேதாந்த வேத்யாய குரவே புத்திசாட்சினே. அப்போ நேத்தி ஸ்ருதி பிரமாணங்கள்லாம் பார்த்துட்டு ஸ்மிருதி பிரமாணத்தை தொடங்கினோம். ஸ்மிருதி பிரமாணத்துல முதல்ல வந்து பகவத்கீதாவோட முதல் ஸ்லோகம் எடுத்துட்டோம். முதல் ஸ்லோகம்னா பகவத்கீதையோடைய ஸ்லோகத்தை பிரமாணமா முதல் ஸ்லோகமா எடுத்து கொடுத்தாருங்க எட்டாவது அத்தியாயத்திலேருந்து. அதை நம்ம எடுத்து பார்க்கிறோம். ஓமிதி ஏகாட்சரம் பிரம்ம வியாஹரன் மாம் அனுஸ்மரன் எஃப் பிரயாதி தியஜன் தேகம் ச யாதி பரமா. இந்த ஓம் அப்படிங்கிற ஏக அக்ஷரம், ஏகாட்சரம்ங்கிறதுக்கு ரெண்டு அர்த்தம் சொன்னான். ஏகம் அக்ஷரம், ஏக அக்ஷரம் அப்படின்னு ரெண்டு அர்த்தத்தை சொன்னோம். அழிவற்றதான அந்த ஒரு பரம்பொருள், அழிவற்ற ஒரு எழுத்து அப்படிங்கிற ரெண்டு அர்த்தத்துல நம்ம சொன்னோம். அப்படி அதை வந்து எப்பவுமே ஸ்மரணம் பண்ணிட்டு, எப்பவுமே தியானம் பண்ணிட்டு, எப்பவுமே அதுலயே நிலைப்பட்டு இருந்தான் ஒருத்தன். எஃப் பிரயாதி தேகம் தியஜன், எவன் ஒருத்தன் அந்த மாதிரி அதையே நினைச்சுண்டு சதா சர்வகாலமும் இந்த சரீரத்தை விட்டுட்டு போவானோ, சரீரத்தை விட்டுட்டு போறான் அப்படின்னு சொல்லி சொன்னா என்ன அர்த்தம்? அதாவது முக்தியை பத்தி பேசும்போது அவங்க வைஷ்ணவர்கள் வந்து அஞ்சு வகையான முக்தியை சொல்ற மாதிரி வேதாந்தத்துல ரெண்டு வகையான முக்தி கதை சொல்லுவோம். நம்ம முக்தி கதை சொல்லுவோம். என்ன அப்படின்னா, ஒண்ணு வந்து ஜீவன் முக்தி, இன்னொன்னு வந்து விதேக முக்தி அப்படின்னுட்டு. ஜீவன் முக்தினா என்ன? ஜீவனேவ முக்தி ஜீவன் முக்தி, உயிரோடு இருக்கும் போதே முக்தி அடைகிறதுக்கு பேரு ஜீவன் முக்தி. விதேக முக்தினா என்ன? விகத தேக விதேக, அது மாதிரி சரீரம் விழுந்த பின்னாடி உண்டாகக்கூடிய முக்தி. அப்போ சரீரம் விழுந்த பின்னாடி உண்டாகக்கூடிய முக்திக்கு விதேக முக்தின்னு சொன்னா, இங்கே சரீரம் இருக்கும்போது ஒருத்தனுக்கு முக்தி அடைஞ்சு விட்டான் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அவருக்கு வந்து நம்ம என்ன சொல்றோம்? ஜீவன் முக்தி அப்படின்ட்டு. இந்த கதையெல்லாம் வேண்டவே வேண்டாம் உண்மையிலே. ஏன்னா சரீரம் விழுந்துருத்தா சரீரம் விழலையாங்கிற பேச்சுக்கு இடம் இல்லை. அவரு அந்த முக்தர் வந்து ஜீவிச்சுட்டு இருக்கும்போது, உயிரோடு இருக்கும்போது இந்த சரீரத்தோட அபிமானம் இருக்கா? அபிமானம் இருந்ததுன்னா இன்னும் முக்தியே இல்லை. ஏன்னா இந்த உலகம் எல்லாமே என்னது மித்யா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டோன்னா, என்ன தவிர எல்லாம் மித்யா அப்படின்னு நம்ம சொல்லலையே. இந்த உலகம் மொத்தம் அப்படின்னா அதுல அந்த உலகத்தோட இந்த உடலும் கூட வந்துடுதே. அதனால அதையும் மித்யாவா பார்க்கக்கூடிய புத்தி யாருக்கு இருக்கோ அவரைத்தான் சொல்றோம். அப்போ ஜீவன் முக்தின்னு சொல்ற போது, விதே முக்தின்னு சொல்லும் போது இந்த கதையெல்லாம் மத்தவங்களுக்கு விவகாரத்துக்கு சொல்றதுக்கு தானே தவிர உண்மையில என்ன அப்படின்னு கேட்டா ஜீவன் முக்தி தான் விதேக முக்தி, விதேக முக்தி தான் ஜீவன் முக்தி. சரியா? ந பிரய யஹ பிரயாதி தேகம் தியஜன், எவன் ஒருத்தன் வந்து இந்த உடலை விட்டுட்டு, உடலை விட்டுட்டுனா உடம்பில் உள்ள கூடிய இருக்கக்கூடிய அந்த தாதாத்மிய சம்பந்தம், நான் இது அப்படிங்கிற அந்த எண்ணத்தை விட்டுட்டுறானோ அவன் வந்து பரமாம் கதி யாத்தி, அந்த பரமமான கதியை அடைகிறான். அடைகிறான்னா பிரம்மவித் பிரம்மை பவதி, அதே இந்த கிணத்துல அவன் வந்து பிரம்மமாவே நிலை பெற்றுறார் அப்படின்னு அர்த்தம். எதக்ஷரம் வேதவிதோ வதந்தி, எதக்ஷரம் வேதவிதோ வதந்தி விஶந்தி யத்யதயோ வீதராகாः யதிச்சந்தோ ப்ரஹ்மச்சர்யம் சரந்தி தத்தே பதம் சங்கிரஹேன ப்ரவக்ஷ்யே. யத் அக்ஷரம் ப்ரஹ்மவிதோ வதந்தி விஶந்தி யத் யதயோ வீதராகாः யதிச்சந்தः ப்ரஹ்மச்சர்யம் சரந்தி தத்தே பதம் சங்கிரஹேன பிரவக்ஷ்யே. தத்தே பதம் சங்கிரஹேன பிரவீமின்னு சொல்லிட்டு பிரமாணங்களை அந்நத்திர தர்மாத் அந்நத்திர அதர்மான் அப்படின்னு சொல்லிட்டு நச்சிகேதன் ஆரம்பிச்ச இத்தியாரபியன்னு சொல்லிட்டு அடுத்த பிரமாணமா ஸ்ருதியிலேருந்து கட்டோபனிஷத்துலேருந்து கொண்டு வந்த வாக்கியம் என்னவோ, அந்த மந்திரம் என்னவோ, ஓம் இத்யேதத்ன்னு சொல்லக்கூடிய அந்த மந்திரம் என்னவோ அதையே தான் இங்கேயும் சொல்லியிருக்கு. அதாவது பகவத்கீதையில சொல்லக்கூடிய பல பிரமாணங்கள் அப்படியே நேரடியா வார்த்தை இந்த பக்கம் இந்த பக்கம் கொஞ்சம் போட்டு அப்படியே கட்டோபனிஷத்து எடுத்த வார்த்தைகள் நிறைய மந்திரங்கள் இருக்கு. சரியா? எது அக்ஷரம் பிரம்ம விதோ வதந்தி, இது ஒரு மந்திரம். அந்த மாதிரி எது அக்ஷரம் பிரம்ம விதோ வதந்தி, எந்த அழிவற்ற அந்த பரம்பொருளை பிரம்மத்தை உணர்ந்தவர்கள், வேத விதக அப்படின்னு சொல்லி சொன்னா பிரம்மத்தை உணர்ந்தவர்கள், வேதம்னா பிரம்மம், இப்போ பிரம்மத்தை உணர்ந்தவர்கள் கூறுகிறார்களோ. விஶந்தி யத் யதயோ வீதராகாக விகதராகாக இது வீதராகாக, ஆசை அறுபட்டவர். அவர்கள் யாரு? யதிகள். அந்த யதிகள் ஆசை அறுபட்டவர்கள், ஆசை விடுபட்டவர்கள். ஆசை எப்படி விடுபடும்? எப்போ தன்னிலிருந்து அந்நியமா ஒன்னும் இல்லைன்னு தெரியறதோ, அந்த தன்னிலிருந்து அந்நியமா இல்லாத விஷயத்தை நாம ஆசைப்படுறதோ வெறுக்கிறதோ விரும்புறதோ முடியவே முடியாது. அதனால வீதராகாக யதையாக எது விஶந்தி, எதில் அவர்கள் வீழ்கிறார்களோ, வீழ்கிறார்னா எதில் நிலைப்பட்டிருக்கிறார்களோ, பிரம்மவிது பிரம்மைவ பவதி, அதே அர்த்தம் தான் திருப்பியும். சரியா? அடுத்தது எதிச்சந்தோ பிரம்மச்சரியம் சரந்தி, எதை ஆசைப்பட்டு பிரம்மச்சாரியம் முதலிய தபஸ்களை அவர்கள் செய்கிறார்களோ, தத்தே பதம் சங்கிரகேன பிரவிக்ஷே, அந்த பதத்தை உனக்கு தே துப்பியம் உனக்கு நான் சங்கிரகமாக சுருக்கமாக கூறுகிறேன் அப்படிங்கிறார். என்னது? அடுத்தது எட்டாவது அத்தியாயம் ஏழாவது அத்தியாயத்துல கொண்டு வந்து கொடுக்கிறார். ரசோஹமப்சு கௌந்தேய பிரபாஸ்மி சசி சூரியோ பிரணவ சர்வேதேஷு சப்தக்ஷே பௌருஷம் ரிஷு. ரசோஹம் அப்சு கௌந்தேய பிரபாஸ்மி சசி சூரியயோஹோ பிரணவ சர்வேதேஷு சப்தஹ கே பௌருஷம் ரிஷு. ஹே கௌந்தேய குந்தி புத்ரா, ரொம்ப அழகான ஒரு வார்த்தை. அதாவது ஒருத்தனை நம்ம சொல்லும்போது டேய் அவனோட மவனே இவனோட மவனே அப்படின்னு தான் ஒரு அவங்க அப்பாவை பேரை வச்சு தானே சொல்லுவோம். குந்தி புத்ரா அப்படின்னு சொல்லி சொன்னா, கௌந்தேயன்னா குந்தி புத்திரன், குந்தியோட பையனா குந்தி மவனே அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அதுக்கு அர்த்தம் என்ன? ஏன்னா இவர் வந்து குந்தி தான் அம்மாவா இருந்தார், தான் வந்து வளர்த்தா அப்படின்னு, அதெல்லாம் உண்மைதான், இல்லைன்னு சொல்லல. ஆனா அங்க பாண்டு அப்படிங்கிற அப்பா பேரை வச்சுன்னு சொல்றாரே, பாண்டவ பாண்டவ அப்படின்னு. பாண்டவன் சொல்லலாம் பர பாரதா பாரதன் பரத வம்சத்தவனே அப்படின்னு சொல்லி சொல்றாரே. அதையெல்லாம் விட்டுட்டு கௌந்தேய அப்படின்னு சொல்றதுக்கு என்ன அர்த்தம்னா ரெண்டு வகையான அர்த்தம் எடுக்கலாம். ஒண்ணு வந்து என்னடா பொம்பளை மாதிரி ஒரு நிலைப்பாடே இல்லாம, பொம்பளை மாதிரினா ஸ்திரைணம் அப்படின்னு சொல்லி சொன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, சம் ஒரே சஞ்சலமா இருக்கக்கூடிய சுபாவம். சஞ்சலமா இருக்கியடா என்னடா அது அப்படின்ற அந்த சுபாவத்தை குறிக்கிறதுக்கு. சரியா? நீ வீரன், வீரனா இருறா, எதுக்குடா இப்படி பயந்து இருக்கிற? நம்ம தமிழ்ல சொல்லுவாங்க, நான் பொட்டப்பைய மாதிரி இருக்கேடி அப்படிம்பாங்களே, அந்த பிரயோகம் இங்க கௌந்தேய அப்படின்னு அந்த மாதிரி ஒரு பிரயோகத்தை எடுக்கலாம். இங்க அது இல்லை. இங்க ஹே கௌந்தேய அப்படின்றது வந்து அந்த குந்தி புத்திரன் அப்படின்னு சொல்லி சொல்றது வந்து அவமானமா சொல்றக்கூடிய அர்த்தத்துல இல்லைங்க. ஹே கௌந்தேய, நீ யாரு உன்னை ஞாபகம் வச்சுக்கோடா, புருஷன் சின்ன வயசுலயே செத்து போயிட்டான், அஞ்சு சின்ன பசங்களை வச்சுட்டு சமாளிச்சு, அதுவும் ஒருத்தன் ஒருத்தனும் பெரிய பெரிய ஆளுங்க, அவங்களையெல்லாம் ஒட்டுக்கா ஒழுங்கா கட்டுக்கோப்பா கொண்டு வந்து சமாளிச்சு வளர்த்திருக்காவ, அவளுடைய பையன் நீ அப்படின்னா என்ன அர்த்தம்? குந்தி எப்படி ஐந்து மகன்களையும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்தவர் வைத்திருந்தாலோ அதே மாதிரி நீ உன்னுடைய இந்திரியங்களை அஞ்சு இந்திரியங்களையும் தன்னோட கட்டுப்பாட்டுல வச்சுட்டு இருக்கிறவன்டா, இதெல்லாம் உனக்கு ஒரு விஷயமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவனை பெருமையா சொல்லிட்டு ரசோகம் அப்சு அப்சு அகம் ரசக, தண்ணியில வந்து நான் அந்த ரசம் அந்த சுவை. அதே மாதிரி ஹே கௌ பிரபா அஸ்மி சசி சூரியோ, சசி சந்திரன், சூரிய சூரியன், சூரியோகோ சந்திர சூரியர்களில் நான் பிரபா அந்த பிரகாசமாக இருக்கிறேன். அடுத்தது பிரணவ சர்வ வேதேஷு, எல்லா வேதங்களிலும் பிரணவமாக நான் இருக்கிறேன். அடுத்தது சப்தா கே கே கம் ஆகாசம், ஆகாயத்தில் நான் சப்தமாக இருக்கிறேன். ஏன்னா சப்த குணகம் ஆகாசம், ஆகாசத்துக்கு மாத்திரம் ஒரே குணம்தான், சப்தம் தான், அந்த குணமா நான் இருக்கேன். சரியா? பௌருஷம் ரிஷு, புருஷன்ல அந்த நிருஷுனா புருஷன், மனிதன்ல ஆண்ல வந்து நான் பௌருஷம், மனிதனுடைய குணம் என்னது? புருஷத்தன்மை, புருஷத்துவம் அப்படிங்கிறது அதான் பௌருஷம். அந்த புருஷத்தன்மை, அந்த நான் அப்படிங்கிற அந்த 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 தைரியம், அந்த தைரியம் எல்லாம் நான் தான் நிலைப்பாடு. ஏன்னா கௌந்தேன்னு சொல்லும்போது அந்த சஞ்சல சுபாவம் சொன்னோம்ல, இது வந்து அதுக்கு விரோதமான சஞ்சலம்னா தெளிவான சுபாவம். கிராமஸ்மி ஏகா ஏகமக்ஷரம், ஒரே வார்த்தை எடுத்துன்னு வந்து கொடுத்துட்டார் பிரமாணம், இவ்வளவு போதும்டா அப்படின்ட்டார் இந்த இடத்துல. கிராம் அஸ்மி ஏகம் அக்ஷரம், முன்னாடி சொன்ன மாதிரி ஓம் இதி ஏகம் அக்ஷரம் அப்படிங்கும்போது வே வேதத்துல கிராம், வேதத்துல அஸ்மி நான் இருக்கிறேன், என்னவாக இருக்கிறேன்? ஏகம் அக்ஷரம், அந்த இரண்டு அந்த ஒரு எழுத்தாக அந்த ஓம்கார சொரூபமாக நான் இருக்கிறேன் வேதத்தில் வேதத்தில் அப்படின்னு சொல்லிட்டு. ஆத்யம் திரக்ஷரம் பிரம்ம த்ரயஸ்மின் பிரதிஷ்டிதா ஏகாட்சரம் பரம் பிரம்ம பிராணாயாம பரந்தபஹ. ஆத்யம் திரக்ஷரம் பிரம்ம, த்ரை யஸ்மின் பிரதிஷ்டிதா ஏகாட்சரம் பரம் பிரம்ம பிராணாயாம பரம் தபஹ. என்ன சொல்றாரு? ஆத்யம் திரக்ஷரம் பிரம்ம. முதல்ல வந்து திரக்ஷரம் மூன்று எழுத்துக்களுடைய அகார உக்கார மகாரம் மூன்று எழுத்துக்களுடைய பிரம்மம், அதுதான் ஆத்யம். ஆதேகே பவம் இத்தி ஆத்யம், அதாவது தூக்கத்தில் இருப்பது, காரணஸ்வரூபமா இருக்கிறது அந்த பிரம்மம் தான். காரண பிரம்மம்ங்கிறது தான் இங்க சொல்றது. ஓங்காரத்திலேருந்து தான் எல்லாம் வந்தது அப்படின்ட்டு. அடுத்தது த்ரை யஸ்மின் பிரதிஷ்டிதா, வேதத்ரை வேத மூன்று வேதங்களும் எதில் நிலைப்பட்டதாக இருக்கிறதோ, ஓங்காரத்துல தான் எல்லாமே நிலைப்பட்டதா இருக்கு. ஏன்னா பகவான் முன்னாடி என்ன சொன்னாரு? பிரணவஸ் சர்வ வேதேஷு அப்படின்னாரு. அதே மாதிரி கிராம் அஸ்மி ஏகமக்ஷரம்னு சொன்னாரு. அதனால அந்த வேதத்துக்கு ஓம்கார சுரூபமா நான் இருக்கேன். ஏகாட்சரம் பரம் பிரம்ம, அந்த ஒரு எழுத்து உள்ள ஒரு அழிவற்றதான மாற்றமற்றதான அந்த பரம்பிரம்மமாகவும் நான் தான் இருக்கேன். பிராணாயாம பரந்தப. பிராணாயாம, பிராணாயாமங்கிறது ஒரு பேச்சுக்கு தான், பிராணாயாமம் தான் இல்ல. பரந்தப மேன்மையான தபஸ் பிராணாயாமம்னா பிராணாயாமம் மட்டும் இல்ல, ஜபதபாதிகள் எல்லா சாதனையும் பிராணாயாமத்தினால குறிக்கப்படுறதா எடுத்துக்கலாம் நம்ம. சரியா? பரந்தப அப்படின்றது வந்து பரந்தப ரெண்டு வார்த்தையா எடுத்திருக்கு. பரந்தபங்கிற ஒரே வார்த்தையா நம்ம பார்க்கும்போது பரந்தபக இங்க இருக்கு. பரந்தப அப்படின்னு இருந்ததுன்னா வச்சுக்கோங்க, அது வந்து அர்ஜுனன் குறிக்கிறதா ஆயிடுறது. ஹே பரந்தப பரம் சத்ருன் தாபயதி இதி மாரயதி இதி அப்படின்ற அர்த்தத்துல, அதாவது எதிரிகளை எரிப்பவனை அழிப்பவனை அப்படின்னு சொல்ற அர்த்தத்துல அவனை கூப்பிடுவார். பரந்தப, உனக்குள்ள இருக்கக்கூடிய எதிரிகள் ராகத்வேஷம் அதை அழிக்கக்கூடிய சாமர்த்தியம் உள்ளவன்டா நீ அப்படின்னு சொல்லிட்டு அதையும் அந்த அர்த்தத்தையும் குறிப்பார் அதை பரந்தபங்கிறத. இங்க பரந்தப அப்படின்னா இந்த பிராணாயாமம் முதலிய சாதனைகள், ஜபம் முதலிய சாதனைகள் என்ன அப்படின்னு கேட்டா பரம் தாப்ப தாப்பயதி, உனக்குள்ள இருக்கக்கூடிய மற்றவை, பரம்னா மற்றவை, மற்றவைன்னு சொல்லி சொன்னா ராகத்வேஷாதிகள், அந்த பாவம் புண் அதெல்லாம் அதையெல்லாம் வந்து அழிக்கக்கூடிய சாமர்த்தியம் உடையது இந்த ஜபங்கள் அப்படின்னு சொல்லி அர்த்தம். இப்போ அடுத்த பங்கி ஆபஸ்தம்ப தர்மசூத்திரத்திலேருந்து சொல்றது, கிரஹிய சூத்திரமோ தர்மசூத்திரமோ என்னன்னு சொல்லலாம். இந்த ஆபஸ்தம்ப தர்மசூத்திரத்திலேருந்து கொண்டு வந்த இந்த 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 பங்கி, இந்த ஒரு பேராகிராஃபை வந்து மற்ற இடத்துல பார்க்க முடியல. இவர் கொடுத்திருக்காரு, அதுக்கு டீக்காவும் பண்ணியிருக்காரு. ஸோ இதை அதை எடுத்துட்டுருவோம் நம்ம. ஓம்கார ஸ்வர்கத்வாரம் தஸ்மாத் பிரம்ம அத்யேஷ்யமானः ஏததாதி பிரதிபத்யேத விகசாம் ச அன்யாம் கிருத்வா ஏவம் லோகை லௌகிக்யா வாசா வியாவர்த்தத பிரம்ம. ஓங்காரः ஸ்வர்கத்வாரம் தஸ்மாத் பிரம்ம அத்யேஷ்யமானः ஏதத் ஆதிப்பிரதிபத்யேத விகசாம் ச அன்யாம் கிருத்வா ஏவம் லௌகிக்யா வாசா வியாவர்த்ததே பிரம்ம.
ஓம்கார ஸ்வர்க துவாரம். ஓம்காரம் தான் ஸ்வர்க்கத்துக்கு துவாரம். துவாரம்னா வழி, கதவு. ஸ்வர்க்கத்துக்கு கதவு என்னன்னா ஓம்காரம் தான். சொர்க்க சொர்க்கம்ங்கிறது எல்லா வேதத்தினுடைய பலனம் சொல்லியிருக்கு. வேதத்தினுடைய சாதாரண சாதாரணமான ஆதாரமா இருக்கிறது என்னது? ஓம்காரம் தான். எல்லாத்தையும் எல் வேதத்துல தான் வேதம் வந்து அந்த ஓம்காரத்தை தான் நிலைப்பட்டிருக்குன்னு சொன்னோம். வேதத்துல சொல்லப்பட்ட பொதுவான பலன் என்ன? சொர்க்கம். அந்த பலனை கொடுக்கக்கூடியது ஓம்காரம் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதனால தஸ்மாத், அதனால பிரம்ம அத்தியேஷமானஹ, பிரம்ம அத்தியேஷமான பிரம்மத்தை படிப்பவர்கள்னா வேதத்தை படிப்பவர்கள். ஏதது ஆதி பிரதிபத்யேத, முதல்ல இதை தொடங்கி இதை சொல்லிட்டு தொடங்குடா அப்படிங்கிறார். அதாவது நம்ம தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுலன்னா தெற்க வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஹரிஹி ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ, ஹரி ஸ்ரீ குருப்யோ நமஹ ஹரிஹி ஓம் அப்படின்னு ஆரம்பிப்போம். சரியா? முடிக்கும் போதும் ஹரிஹி ஓ அப்படின்னு முடிப்போம். ஓம் அப்படிங்கிறது ஹரிஹி அப்படிங்கிறதுக்கு பின்னாடி. வடக்கையும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஹரிஹி ஓம் மா அப்படிமா. சில பேர் ஓம் மா அப்படின்னு ஆரம்பிப்பாங்க. அப்போ ஓம் அப்படின்னு சொல்லிட்டு தான் உச்சாரணம் பண்ணணும் வேதத்தை. அதனால தஸ்மாத் பிரம்மாத்திய வேதத்தை படிக்கிறவங்க ஓம்னு சொல்லிட்டு தான் தொடங்கணும். ஏன்னா விகதாம் ச அந்யா கிருத்வா ஏவம் விகதாம் அந்யா ச அந்யாம் கிருத்வா. விகதாம் அப்படின்னு சொல்லி சொன்னா வேத நமக்கு வேதத்தை படிக்கிறதுக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லாம இருக்கக்கூடிய விரோதமான கதை விகதா. அப்படிப்பட்ட வேத படி படிப்ப படிக்கிறதுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லாதவான கதைகளை விட்டுட்டு, அதே மாதிரி லௌகிக்யா வாச்சா வியாவர்த்தத பிரம்ம. அதாவது லௌகிக்யா வாச்சா அப்படின்னு சொல்லி சொன்னா ஆஹ் வேதத்துக்கும் உலகத்துக்கும் ரெண்டுத்துக்கும் பொருந்துற மாதிரியான வார்த்தைகளிலிருந்து நம்மளை வேறுபடுத்தி கொடுக்கிறது இந்த பிரம்ம, இந்த வேதம். பிரம்மங்கிறது வேதம். இந்த வேதமானது நம்மளை வேறுபடுத்தி கொடுக்கிறது, நம்ம நம்ம வேறுபடுத்தி காமிக்கிறது அப்படின்னுட்டு. அடுத்தது பிரணவாத்யாஸ்தா வேதாக பிரணவே பர்யவஸ்திதாக வாங்மயம் பிரணவ சர்வம் தஸ்மாத் பிரணவம் அபியசேத். பிரணவாத்யாக ததா வேதாக பிரணவே பர்யவஸ்திதாக வாங்மயம் பிரணவ சர்வம் தஸ்மாத் பிரணவம் அபியசேத். பிரணவாத்யாக ததா வேதாக, வேதங்கள் எல்லாம் பிரணவத்தில் தூங்குவது, ஓம்காரத்தில் தூங்குவது. ஏற்கனவே பார்த்த அதே விஷயம் தான் இங்க சொல்றார். பிரணவத்தின் பிரணவத்தை உச்சாரணம் செய்து துவங்க வேண்டியது வேதங்கள் எல்லாமே. தஸ் பிரணவே பரியவஸ்தா, துவங்குறது மாத்திரம் இல்ல, பிரணவத்துலதான் முடியறது. ஓம் அப்படின்னு ஆரம்பிச்சு ஓம் அப்படின்னு முடியறது. அப்போ ஓம்ல ஆரம்பிச்சு ஓம்ல முடியறது. வாங்மயம் பிரணவக சர்வம், எல்லா வார்த்தைகளும் நாம சொல்லக்கூடிய எல்லா வார்த்தைகளும் பிரணவம் தான். பிரணவத்திலிருந்து வந்ததுன்னா பிரணவம் தானே, காரணஸ்வரூபம் தானே எல்லாமே. அதனால தஸ்மாத் பிரணவம் அபியசேத், அதனால பிரணவத்தை நீ உச்சாரணம் செய்து அதை பழகுவாயாக அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
இப்போ சிருஷ்டியும் அங்கேருந்து வர்றது, ஸ்திதியும் அங்கேருந்து வர்றது, லயமும் அங்கதான் ஆறுது அப்படிங்கிற அர்த்தத்தையும் எடுத்துக்கலாம். பிரணவத்துலதான் எல்லாமே துவங்கி முடியறது அப்படின்ட்டு. இத்தியாதி ஸ்மிருதிபியஸ்ச விஸ்வசப்தேன ஓங்காரோ அபிஜீயத்தை அப்படின்னு முடிக்கிறார். இப்போ ஸ்மிருதியும் கொடுத்துட்டாரா, ஸ்ருதியும் சொல்லிட்டாரா. இப்ப இந்த இதெல்லாம் ஸ்ருதி சுத்தி எல்லாம் எதுக்கு சொன்னோம் அப்படின்னா, ஸ்மிருதி எல்லாம் எதுக்கு சொன்னோம்னா, இத்தியாதி ஸ்மிருதிபியஸ்ச ஸ்ருதிபியஸ்ச விஸ்வசப்தேன ஓங்காரோ அபிஜீயத்தை, விஸ்வசப்தத்தின் மூலமாக ஓங்காரத்தை குறிக்கிறது அப்படின்ற நம்ம தெரிஞ்சுன்றோம். வாச்சிய வாச்சகயோஹோ அத்தியந்த பேதபாவாத் விஸ்வம் இதி ஓங்கார ஏவ பிரம்ம இத்யர்த்தः. விஸ்வம் சொல்றதுனால ஓம்காரம் அப்படின்னு சொல்லி சொன்னா, விஸ்வம்ங்கிறதுனால பிரம்மன்னு சொல்லி சொன்னீங்க, விஸ்வம்ங்கிறதுனால ஓம்காரம்னு சொல்லி சொல்றீங்கன்னா அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா கேட்க சொல்லு சொல் சொல்றேன் கேளு. வாச்சிய வாச்சகையோ அத்தியந்த அபேதா பேதாபாவாத், ஒரு சொல்லுக்கும் பொருளுக்கும் மொத்தமா இருக்கக்கூடிய அத்தியந்த பேதம், அத்தியந்த பேதம்னு சொல்லி சொன்னா மொத்தமா வேறுபாடு இல்லாததுனால, அபாவாத் இல்லாததுனால, முழுமையா எந்த வகையிலும் வேறுபாடு இல்லாததுனால விஸ்வம் அப்படின்றது ஓம்காரம். ஓம்காரம்ங்கிறது என்னது? சொல்லு. அது என்னது? பிரம்ம. விஸ்வம்ங்கிற சொல்லு ஓம்காரங்கிற பொருளை குறிக்கிறது, ஓம்காரங்கிற சொல்லு பிரம்மங்கிற பெரிய பொருளை குறிக்கிறது. விஸ்வம்ங்கிறது பிரம்மம் தான், பிரம்மங்கிறது விஸ்வம் தான், ஓம்காரம்ங்கிறது பிரம்மம் தான், ஓம்காரம்ங்கிறது விஸ்வம் தான். எந்த வகையிலையும் உனக்கு பிரச்சனை இல்லை அப்படிங்கிறத காமிக்கிறார். அடுத்தது இதுக்கு பிரமாணம் கொண்டு வர, சர்வம் கல்விதம் பிரம்ம தஜ்ஜலானிதி சாந்தோபாசீத. சர்வம் கல்விதம் பிரம்ம தஜ்ஜலானிதி சாந்த உபாசீத. சர்வம் கல்விதம் பிரம்ம, இது எல்லாமே நிச்சயமாக, கலு அப்படின்னா நிச்சயமாக, சந்தேகம் இல்லாமல் பிரம்மம் தான். இதம் சர்வம் பிரம்ம, இது எல்லாமே பிரம்மம் தான். தத் ஜலானிதி சாந்த உபாசீத. தத் ஜலானிதி அப்படின்னு சொல்லி சொன்னா, தத் ஜலான், ஜலான்னா சாதாரணமா என்னன்னா தண்ணி அப்படின்னு அர்த்தம். அப்போ இங்க தத் ஜலானிதி சாந்த உபாசீத அப்படின்னு சொல்லி சொன்னா அது தண்ணி அப்படின்னு அமைதியாக நீ உபாசனை செய்வாயாக அப்படிங்கிற அர்த்தத்துல இங்க சொல்லல. தத் ஜலான் அப்படின்னா தஜ்ஜ தல்ல தத் அன அப்படிங்கிற மூன்று சொல்லுகளை வச்சுண்டு தத் ஜலான் அப்படிங்கிறது வருது. அப்போ தஜ்ஜ தஸ்மா ஜாதமிதி தஜ்ஜ, அதிலிருந்து தோன்றியது அப்படிங்கிறதுனால தத் தஜ்ஜ. அதே மாதிரி அதில் லயமடைகிறது, தல் லீயதே தஸ்மின் லீயதே தீ தல்ல தத் அண, அதுலயே எல்லா வகையான விவகாரத்தையும் செய்யறது அப்படிங்கிறதுனால தத் அண. இப்போ சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம் எல்லாமே அதுலத்தான் நடக்கிறது அப்படிங்கிறதுனால அப்படின்றத தெரிஞ்சுட்டு சாந்த உபாசித, அமைதியாக அதை நீ உபாசிப்பாயாக அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி சொல்றது.
இது என்ன அர்த்தம் அப்படின்னா, சாந்தோக்ய உபனிஷத்துல சொல்லப்பட்ட அந்த வாக்கியத்துக்கு ஏதது உக்தம் பவதின்னு இது அதுக்கு பிரமாணமே கொடுக்கிறார், அதுக்கு விளக்கமே கொடுக்கிறார் இவரே. என்னது? யஸ்மாத் சர்வமிதம் விகாரஜாத்தம் பிரம்ம தஜ்ஜத்வா தல்லத்வா தன்னனத்வா. எதனால இந்த விகாராத்மாக தோன்றியவை எல்லாமே பிரம்மன் தான். ஏன் அப்படின்னா பிரம்மத்திலிருந்து தோன்றுவதாக இருப்பதால், பிரம்மத்திலேயே லயம் அடையக்கூடியதாக இருப்பதால், பிரம்மத்திலேயே செயல்பாடுகள் உடையதாக ஸ்திதி ஸ்திதி அடையதால் நச்ச சர்வஸ்ய ஏகாத்மத்வே ராகாதய சம்பவந்தி. எல்லாமே ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லி சொன்னா சர்வஸ்ய ஏகா ஏகாத்மத்வே சர்வஸ்ய ஐகாத் ஐக்காத்மத்வே அப்படின்னு வருது இல்ல, அதான் இந்த வார்த்தையை வச்சுன்னு தான் நான் திருப்பி திருப்பி சொல்லுவேன். சர்வாத்ம பாவம் சர்வாத்மம் எல்லாம் நான் அப்படின்ட்டு. இப்போ இவ மார்கழி திங்கள் மதி நிற நிறைந்த நன்னானான்னு சொல்லிட்டு இருக்கோம்ல, அவ வந்து காண்கின்ற நிறமெல்லாம் யா காண்கின்ற நிலமெல்லாம் யானே என்றும் அப்படின்னு சொல்லிட்டு அவ ஒரு பாட்டும் பாடுறா, எல்லாமே நான் தான் அப்படின்ட்டு. அப்படி எல்லாமே நான் தான் பாடினா கூட என்ன விஷயம், அத்வைத சுரூபத்துலதான் அவ அனுபவத்துலதான் பாடின்னு இருக்கா. பாடினா கூட இங்க என்ன சொல்றது அப்படின்னு கேட்டா சர்வாத்ம பாவம் அப்படிங்கிற அது அதை பிரமாணம் வச்சுன்னு சர்வாத்ம பாவம் அது வைஷ்ணவர்களோட கூத்துரா. அவங்களும் அந்த மாதிரி மகாத்மாக்கள் அதையும் சரி அனுபவிச்சுட்டு போறாங்க, பரவாயில்ல பிரச்சனை இல்லை. ஆனா இந்த வார்த்தையை வேதாந்தத்துல சர்வாத்ம பாவம் சர்வாத்ம பாவம் ஏதோ ஒரு பெரிய விஷயம், எல்லாம் நான், அதுக்கு பிரமாணமாக ஆஹ் இது எல்லாம் நான் அப்படின்னு சொல்லிட்டு அகம் சூரிய அகம் மனுவ மனுரபவம் சூரியஷ்ச இதி அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வாக்கியத்தெல்லாம் வந்து கொண்டு வந்து பிரமாணமா போட்டுருவாங்க. நான் சூரியனாகும் ஆனேன், நான் மனுவாகும் ஆவேன், எல்லாவாகும் நானே ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆனேன் அப்படிங்கிறத அர்த்தத்துல சொல்லிடுறாங்க. அடப்பாவி, தன்னை காட்டிலும் அந்நியம் இல்லாததுதான் வேதாந்தம் சொல்றது. சர்வம் சர்வம் எங்கடா சர்வாத்ம பாவம் எல்லாம் நானேன்னு சொல்ல முடியும்? தன்னை தவிர வேற ஒண்ணும் இல்லைங்கிறதாண்டா சொல்லணும். அதனால சர்வஸ்ய ஏகாத்மா, புரியுதா? எல்லாமே தன்னிலிருந்து வேறுபடாதாக ஒரே சுரூபமாக இருப்பதா இருக்கும் நிலையில் ஏகாத்மத்வே ஒரே ஒன்றாக இரண்டற்றதாக இருக்கும் நிலையில் ராகாதய சம்பவத்தி நச்ச சம்பவத்தி. விருப்பு வெறுப்பெல்லாம் எங்கிருந்தா வர முடியும்? தன்னை காட்டிலும் அந்நியமாக ஒரு விஷயம் இல்லை அப்படிங்கும்போது அதுல விருப்பம் என்ன இருக்க முடியும்? அதுல வெறுப்பு என்ன இருக்க முடியும்? தஸ்மாது சாந்த உபாசீத இதி, அதனால அமைதியா இத நீ கடைபிடி அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி சொல்றது. அடுத்தது ஸ்ரூயதாம் தர்ம சர்மஸ் தர்ம சர்வஸ்வம் ஸ்ருத்வா சைவாவதார்யதாம் ஆத்மனః பிரதிகூலானி பரேஷாம் ந சமாச்சரேத் ஆத்மௌபம்யேன சர்வத்ர சமம் பஷ்யதி யோர்ஜுன சுகம் வா யதி வா துக்கம் ச யோகி பரமோ மதஹ.
பகவான் அர்ஜுனன்ட்ட சொல்றார், ஹே அர்ஜுன, ஸ்ரூயதாம் தர்ம சர்வஸ்வ சர்வஸ்வம் ஸ்ருத்வா ச ஏவ அவதாரியதாம் ஆத்மனா பிரதிகூலானி பரேஷாம் ந சமாச்சரேத் ஆத்ம ஔபம்யேன சர்வத்திர சமம் பஷ்யதி யோ அர்ஜுன சுகம் வா யதி வா துக்கம் ச யோகி பரமோ மதஹ. அர்ஜுனா, நான் சொல்றத கேளு. ஸ்ரூயதாம் தர்ம சர்வஸ்வம், என்ன சொல்ல போறேன்? தர்ம சர்வஸ்வம் ஸ்ரூயதாம். நான் உனக்கு தர்மத்தினுடைய சர்வஸ்வம், மொத்தமா தர்மத்தினுடைய உருவம், மொத்த உருவம் என்ன அப்படிங்கறத நான் சொல்ல போறேன். தர்ம சர்வஸ்வம்னா பரமோ தர்ம அப்படின்னு சொல்லி சொன்னா, நான் பரமமான தர்மத்தை நான் உனக்கு சொல்ல போறேன், கேட்டுக்கோ. கேட்டுட்டு ஆஹ் நிறைய சொல்லுவார் அவரு, நானும் கேட்டுப்பேன், அவ்வளவுதான். நான் அதெல்லாம் கடைபிடிக்க முடியுமா அப்படின்னு. அப்படி இல்லை, கேட்டு கடைபிடி. கடைபிடின்னு ஒன்றும் சொல்லவே இல்லையேண்ணா. ஸ்ருத்வாச்ச ஏவ அவதாரியதா, அதை கேட்டுட்டு தெளிவா இது தெளிவாயிக்கோ அப்படிங்கிறார். அவதாரித்தான் தீர்மானிச்சுக்கோ அப்படிங்கிறார். இதை இதுதான் அப்படின்றத தீர்மானிச்சுக்கோ, தெளிவாயிக்கோ அப்படிங்கிறார். தெளிவாயிக்கோன்னா தெளிவான ஒரு விஷயத்தை நாம கடைபிடிக்காம இருக்க முடியாது. ஒண்ணுத்துல சந்தேகம் இல்லாம, சந்தேகம் இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னா நாம வந்து கடைபிடிக்காம இருக்கிறதுல ஒரு காரணம் இருக்கு. ஆனா சந்தேகமே இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னா, தெளிவான அறிவு வந்துடுத்து அப்படின்னா நீ வேற வழியில கடைபிடிச்சுதான் ஆவ. இது கயிறு அப்படிங்கிற ஒரு தெளிவான அறிவு வந்துடுத்துனா அந்த பாம்புங்கிற பயம் எங்கேருந்து இருக்க முடியும்? நம்ம நினைச்சா கூட அதை பாம்புன்னு பார்க்கணும்னு ஆசைப்பட்டா கூட பாம்பை பார்க்க முடியாது. கயிறோட சொரூபம் தான் டக்கு டக்குன்னு திருப்பி திருப்பி வெளியில வரும். அதனால அவதாரியதாம் அப்படின்றாரு. இதை கடைபிடிடா அப்படிங்கிறாரு. என்னத்தை கடைபிடிக்கணும் அப்படின்னா ஆத்மனா பிரதிகூலானி பரேஷாம் ந சமாச்சரேத். ஆத்மனா பிரதிகூலானி, உனக்கு எது பிரதிகூலமா அனுகூலமா இல்லையோ, அதாவது உனக்கு எது ஒத்துக்காததா இருக்கோ அந்த விஷயத்த பரேஷாம் ந சமாச்சரேத், அடுத்தவனுக்கும் செய்யாத. நீ உனக்கு விரும்பா நீ விரும்பாத விஷயத்தை மற்றவருக்கு செய்யாதே. சரியா? இது முதல். ஆத்ம ஔப்பம்யேன சர்வத்திர சமம் பஷ்யதி யோ அர்ஜுன. அர்ஜுனா, எவன் ஒருவன் தன்னை போலவே மற்றவரையும் பாவிக்கிறானோ எண்ணுகிறானோ, சுகம் வா எதிவா துக்கம், அவன் சந்தோஷமான விஷயமா இருக்கட்டும் இல்ல துன்பமயமான விஷயமா இருக்கட்டும், எனக்கு சந்தோஷம் தான் எல்லாருக்கும் சந்தோஷம் வரட்டும், இந்த இந்த செயல்ல எல்லாருக்கும் சந்தோஷம் தான் நல்லது நடக்கட்டும். எனக்கு துன்பம்னா ஐயோ அடுத்தவனுக்கு இந்த துன்பம் வரக்கூடாதுடா அப்படிங்கிற பாவத்துல எவன் இருக்கானோ ச பரமோ யோகிஹி மதஹ, அவனை நான் மேன்மையான சிரேஷ்டமான யோகியாக ஏற்கிறேன் அப்படிங்கிறார். மதகனா சம்மதக, அப்படிப்பட்டவனை நான் மேன்மையான யோகியாக சம்மதிக்கிறேன், ஏற்கிறேன் அப்படிங்கிறார். அப்போ ஆத்ம ஒப்பம் ஏன, இது ஒரு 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 இது ஒரு நெருடலான ஒரு விஷயம். என்னன்னா எனக்கு எது சரியா இருக்கோ அதை வந்து நான் மற்றவங்களுக்கும், எது எனக்கு சரியில்லையோ அதை மற்றவங்களுக்கும் செய்யக்கூடாது அப்படின்னா, ஒரு பழமொழி சொல்லுவோம், ஒருத்தனுக்கு சாப்பாடு இன்னொருத்தனுக்கு வந்து விஷம். டயபிட்டிஸ் இல்லாதவனுக்கு ஸ்வீட்டு நல்லது, ஒன்றும் பிரச்சனை இல்லாது, இன்ஃபேக்ட் நல்லது. இருக்கிறவனுக்கு அது விஷமாயிடுறது. ஒருத்தனுக்கு விஷமா இருக்கிறது இன்னொருத்தனுக்கு சாப்பாடாவும் ஆயிடுறது. ஒன்றும் இல்லை, பாம்பு கடி பாம்பு கடிங்கிறோம்ல, பாம்பு கடினா என்ன? பாம்புங்கிறது பாம்புலேருந்து விஷம் வருதுன்றோம். விஷம்னா என்ன அப்படின்னா அது புரோட்டீன் தான். இப்போ எல்லா பசங்களும் இந்த புரோட்டீன் ஷேக்கை குலுக்கி குலுக்கி குடிச்சுட்டு இருக்கானுங்க, தண்ணிக்கு பதிலாக தண்ணியில கலந்து கலந்து குடிச்சுட்டு இருக்காங்க. இப்போ புரோட்டீனை சாப்பிட்றான், இது ரொம்ப கான்சென்ட்ரேட்டா ரொம்ப இந்த ஸ்ட்ராங்கான புரோட்டீன் உடம்புல போனோம்னா எல்லா பிரச்சனையும் கிரியேட் பண்ணிடுறது. நம்ம உடம்பு அதை செரிமானம் பண்றதுக்கு சாமர்த்தியம் இல்லாம போயிடுறது. அதனாலதான் அந்த விஷம் நம்மளை கொன்னு போடுறது. அதே அதே விஷத்தை என்ன பண்றான் அப்படின்னா குதிரைக்கு ஏத்துறான். குதிரையை கொல்லாதது அந்த விஷம், குதிரையை கொல்லாது. ஆனா என்ன, அதுல இருந்து அதோட ரத்தத்தை சுத்திகரம் பண்ணி அதுல இருந்து தான் அந்த விஷத்துல இருந்து தான் விஷமுறிவு மருந்து எடுக்கிறான். ஓ, ஒருத்தனுக்கு விஷமா இருக்கலாம், எல்லாருக்கும் அதே மாதிரி விஷமா இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. அதுக்கு சொல்றேன் நான். அப்போ ஒருத்தனுக்கு நல்லது இன்னொருத்தனுக்கு நல்லதா இருக்க முடியாது, ஒருத்தனுக்கு கெட்டது இன்னொருத்தனுக்கு கெட்டதா இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. அப்ப இதை எப்படி நான் எடுத்துக்கிறது அப்படின்னு சொல்லி சொன்னா, இங்க பிரதிகூலம் அனுகூலம் அப்படிங்கிறது சிம்பிளான ஒரே லாஜிக் என்ன அப்படின்னா, அர்த்தமா அனர்த்தமா அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோ. அதாவது இது புண்ணியத்தை கொண்டு வருமா பாபத்தை கொண்டு வருமா? உனக்கு பாபத்தை கொண்டு வரணும், அடுத்தவனுக்கும் பாபத்தை கொண்டு வரும். உனக்கு புண்ணியத்தை கொண்டு வரணும்னா அடுத்தவனுக்கும் புண்ணியத்தை கொண்டு வரும். அந்த விஷயம் தான் நீங்க பார்க்கணுமே தவிர எனக்கு பிடிக்கிறதா எனக்கு பிடிக்காதாங்கிற விஷயத்தையே சொல்லல அவரு. உன்னை போல மற்றவரையும் பாவி அப்படின்னா நீ உனக்கு புண்ணியம் கிடைக்கக்கூடிய விஷயமா இருந்தா அடுத்தவனுக்கும் புண்ணியம் கிடைக்கும்ன்றது தெரிஞ்சுக்கோ. உனக்கு பாவமான விஷயமா இருந்தா அடுத்தவனுக்கும் அது பாவம் தான் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோ. அதை ஞாபகம் வச்சுன்னு செய்யும் அப்படிங்கிறார். அடுத்து நிர்குண பரமாத்மா தே தேகம் வியாபிய விவஸ்திதः தமஹம் ஞான விஜ்ஞேயம் நாவமன்யேன லங்கயே யத்யாகமைர்ன விந்தேயம் தமஹம் பூத பாவனம் கிரமேயம் துவாம் கிரிம் ஜெயமம் ஹனுமானிவ சாகரம். இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்லோகம். என்ன என்ன அப்படின்னு ஏன் இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்லோகம்னா, ஹனுமான் முன்னாடி நிக்கிறாரு, பீமன் ஹனுமான்ட்ட, அவர் ஹனுமான்னு தெரியாம அவர்கிட்ட அதை பத்தி பேசிட்டு இருக்கார். என்ன பேசுறான்னு அப்பதான் புரியும் நமக்கு. ஃபர்ஸ்ட் அந்த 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 கதையை சொல்லிட்டோம்னா நமக்கு புரியும் யார் யார்கிட்ட பேசுறா அப்படின்றத தெரிஞ்சுட்டோம்னா. நிர்குணக பரமாத்மா தே தேகம் வியாபிய அவஸ்திதः தம் அகம் ஞான விஜ்ஞேயம் ந அவமன்யே ந லங்கயே யதி ஆகமைஹி ந விந்தேயம் தம் அகம் பூதபாவனம் கிரமேயம் துவாம் கிரிம் ச இமாம் இமம் ஹனுமான் இவ சாகரம். பாரு, நிர்குணக பரமாத்மா, பரமாத்மா வந்து குணங்களற்றவர். தேகம் தே தேகம் வியாபிய அவஸ்திதா, உன்னுடைய உடல் முழுவதும் அவர் தான் வந்து வியாபிச்சிருக்கார், வியாபிச்சு நிக்கிறார். அவர் தான் ஆத்மா தான் எல்லா இடத்தையும் வியாபிச்சிருக்கு. உன் உடல் என் உடல் எல்லாத்தையும் அதான் வியாபிச்சிருக்கு. தம் அகம் ஞான விஜ்ஞேயம் ந அவமன்ய நலங்கே, அந்த ஞானத்தினால் அறியப்பட வேண்டிய அனுபவிக்க வேண்டியதான அந்த பரமாத்மாவை நான் அவமதிக்கவும் மாட்டேன், அதை தாண்டவும் மாட்டேன். அதிக்கிரமம், அதிக பிரசங்கியா இருக்க மாட்டேன் அப்படின்னு அர்த்தம். இது ஆகமைஹி ந விக்னே, ஞான விஜ்ஞேயம்னு சொல்லி சொன்னா எந்த ஞானத்தினால? வேதத்தில் சொல்லப்பட்ட ஞானத்தினால் அப்படின்னு. அது எப்படி அப்படின்னா, எதி ஆகமைஹி ந விக்ஞே விந்தேயம், ஆகமத்தின் மூலமாக நான் அதை அடையவில்லை, அறியவில்லை என்றால் தமகம் பூத பாவனம், அந்த பூத பாவனம் எல்லாவற்றுக்கும் ஆதாரமாக இருக்கக்கூடிய அந்த பரமாத்மாவை நான் ஆகமத்தின் மூலமாக அறியவில்லை என்றால் கிரமேயம் துவாம் கிரிம்ச இமம், நான் உன்னையும் இந்த மலையையும் அப்படியே டபக்குன்னு தாண்டிடுவேன். எப்படி அப்படின்னா ஹனுமானிவ சாகரம், ஹனுமான் எப்படி கடலை டபக்குன்னு தாண்டினாரோ அந்த மாதிரி உன்னையும் அந்த மலையும் தாண்டி நான் போயிடுவேன், ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை அப்படின்னு சொல்றாரு. இதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்டா, அடுத்தவனுக்கு எது கெடுதலோ நல்லது இல்லையோ அது நீ கடைபிடிக்காத, அதுதான் விஷயம். சரியா? பார்ப்போம். ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.